AIADMK எம்பி தம்பிதுரை தமிழக முதலமைச்சர் MK.STALIN மற்றும் அவருடைய மருமகன் சபரீசன் ஆகியோரது வீடுகளில் ரெய்டு நடப்பது உறுதி என்று கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி வரை ஊழல் நடந்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளதால் டெல்லியில் முதலமைச்சராக இருக்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைக்கு சென்றது போன்ற முதலமைச்சர் MK.STALIN மற்றும் செந்தில் பாலாஜி ஆகியோரும் சிறைக்கு செல்வார்கள் என்று கூறியிருக்கிறார். டாஸ்மாக் விவகாரத்தில் முழு பூசணிக்காயையும் சோற்றில் மறைக்க பார்ப்பதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலினை அவர் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். தற்போது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உறுதியாகி இருக்கிறது. இந்நிலையில் தம்பிதுரை முதலமைச்சர் MK.STALIN வீட்டில் ரெய்டு நடக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழலுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் போன்று ஸ்டாலினும் சிறைக்கு செல்வார் என்று அவர் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.